வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டில் யாழ் கைத்தடியில் உள்ள வடமாகாண பிரதம செயலக கேட்போர் கூடத்தில் இந்த நிகழ்வு நேற்று நடைபெற்றது. சிவாலயங்களின் வழித்தடம் நூலினை வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் பத்திநாதன் வெளியிட்டு வைக்க வடமாகாண ஆளுநர் முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார்.
இந்திய துணை தூதுவர் மற்றும் பிரதம செயலாளர் ஆகியோருக்கு வெளியிட்டு வைப்பார்.
சுற்றுலாத்துறையின் சிறப்பம்சங்களை வெளிப்படுத்தும் காணொலியும் இதன்போது வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வின் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் சாய்முரளி, துறைசார் அதிகாரிகள், ஆலய அறங்காவலர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டுமென்றால் மிக முக்கியமானது ஒன்று போக்குவரத்து மிக சீராக மிக விரைவாக இருக்கணும். அதான் ஒன்று. இப்போவும் நாங்கள் கிட்டத்தட்ட 7-8 மணித்தியாலம் செலவழிக்கிறோம் கொழும்புக்கு போகிறது என்றால், இப்போ கொழும்பிலேருந்து வாரவர்களும் அது விரைவுபடுத்தப்பட வேணும் உண்டு. இப்போ மற்ற நாடுகளில், முன்னேறிய நாடுகளில், இப்போ இந்தியாவிலே எல்லாம் மற்ற அந்த இந்த விரைவு ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா இடங்களுக்கும் விமான சேவைகளும் இருக்கின்றன. அவை நாங்கள் சென்றதுக்கு எங்களுக்கும் இங்கு மேம்படுத்துவதற்கு எங்களுக்கும் இந்தியாவின் உதவிதான் தேவைப்படுறது. அது நடந்து கொண்டிருக்கிறது, அது விரைவுபடுத்தப்படும் நினைக்கிறோம். ஒன்று எங்களுடைய விமான நிலையம்.